ஹாய்மா, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வந்து கல்யாண வீட்டில் செய்கிற மாதிரி ஒரு கேசரி, சரிங்களா? உண்மையிலேயே நல்லா இருக்கும். டிஃப்ரெண்ட்டாக வீட்டில் செய்யறதுக்கும் அப்படி கொஞ்சம் கல்யாண வீட்டில் சாப்பிடும்போது வேற மாதிரி இருக்கே அப்படின்னு யோசிப்போம்ல, அது எப்படின்றத இப்போ பார்க்கலாம். ஏன்னா 1/4 கிலோ அளவுக்கு ரவை எடுத்திருக்கேன், அதே அளவுக்கு சர்க்கரை எடுத்திருக்கேன். நீங்கள் கம்மியாக எடுத்துக்கிறதுனால எடுத்துக்கலாம். இது பார்த்தீங்கன்னா குங்குமப்பூ தண்ணியில் கலந்து வச்சுருக்கோம். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சு வச்சுருக்கோம், ஏன்னா கலருக்காக, அதுக்காக. அப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து 100 கிராம் அளவுக்கு நெய் எடுத்திருக்கோம், முந்திரி திராட்சை அவ்வளோதான் எடுத்திருக்கோம். எல்லாரும் பண்ணுற மாதிரி தானே, இதில் என்ன புதுசாக வித்தியாசமா அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. வித்தியாசம்னு இல்லை, ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு ஸ்டைலு. அதாவது இது நிறைய மாதிரி செய்யலாம். நம்ம ஏற்கனவே நிறைய வீடியோ போட்டிருக்கோம்னு நினைக்கிறேன். இப்போ கடாய் காஞ்சிருக்கும், நம்ம எடுத்து வச்சிருந்த நெய் அப்படியே ஊற்றிடலாம். இந்த முந்திரி திராட்சையை போட்டுடலாம். இப்போ இதில் இதை ஃபஸ்ட்டு அப்படியே நல்லா வறுத்து எடுத்துடலாம். இந்த பாருங்க, இந்த மாதிரி இது நல்லா அப்படியே பொரிஞ்சு இந்த திராட்சை பொரிஞ்சு வரும்போதே இது வந்து கரெக்டான அளவுக்கு வந்துருச்சு அப்படின்னு அர்த்தம். நம்ம முந்திரியும் சேர்ந்து போட்டுக்கிறதுனால ஒரு நிமிஷம் இதை வச்சு அப்படியே எடுக்க ஆரம்பிச்சிடலாம். வரணும் அப்படின்லாம் இருக்கணும்னு அவசியம் இல்லைங்க. ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு மாதிரி இப்போலேருந்து எடுக்க ஆரம்பிச்சோமாவே அது செவந்துடும். இப்போ அடுத்து நம்ம எடுத்து வச்சிருக்க அதே நெய்யிலேயே இந்த ரவையும் அப்படியே போட்டுடலாம். இது இப்படியே நல்லா வறுபடட்டும். அதுக்குள்ள இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணியை பக்கத்து அடுப்புல கொதிக்க வச்சிடலாம். இப்போ இதுல 2 கப் அளவுக்கு தண்ணி விட்டுக்கிறேன். அதாவது நீங்க உடனே சமைக்க போறீங்க, உடனே பரிமாற போறீங்க அப்படின்னா 2 கப்பு விட்டுக்கோங்க. கொஞ்சம் லேட் ஆகும் அப்படின்னு தோணுனா நீங்க 2.5 கப்பு கூட விட்டுக்கலாம், 3 கப்பு கூட விட்டுக்கலாங்க. 3 கப்பு விட்டீங்கன்னா கொஞ்சம் தள தளன்னு இருக்கும். ஆனால் கொஞ்சம் நேரத்துக்கு அப்படியே இருக்கும், சாயங்காலம் வரைக்கும் அப்படியே இருக்கும். இப்போ தண்ணி இங்கே நல்லா கொதிக்க வச்சிருக்கோம், கொதிச்சிருக்கோம். இப்போ இது ரவை நல்லா வதங்கிருச்சு, ரவை நல்லா வதங்கிருச்சு. இது கூடவே எடுத்து வச்சிருக்க சர்க்கரை அதையும் இது கூடவே வச்சு போட்டுக்கலாம். சர்க்கரையை ஒன்றா போட்டோமே வேகுமோ வேகாதோ அந்த மாதிரி பயம்லாம் எதுவுமே வேணாம். அதெல்லாம் கரெக்டாக வெந்துருங்க. அதாவது ரவை வெந்துருமோ, சர்க்கரை ஒன்றா போட்டால் வேகாதோ அப்படிலாம் ஃபஸ்ட்டில் ஒரு பயம் இருந்துச்சு. நானும் சமைக்கும் போதெல்லாம் பண்ணேன். ஆனால் வந்து அதெல்லாம் நீங்கள் வந்து போக போக பழகிரும் உங்களுக்கு. கரெக்டாக அதோட பதம் தெரிஞ்சிச்சுன்னா கரெக்டாக பழகிரும் உங்களுக்கே.
இந்த சர்க்கரையோட போடும்போது இதுலேயும் கொஞ்சம் நல்லா வதங்கி வரும். அடுத்து லைட்டாக கலர் கொஞ்சம் கொஞ்சம் லேசாக மாறும். அதுலேயே வந்து நம்மளுக்கு ஒரு நல்ல கலர் கிடைக்கும். இதில் வேற எதுவும் கெமிக்கல்லாம் எதுவும் போடணும்னு அவசியமே இல்லைங்க. கெமிக்கல்னா அதை கலர் பவுடர். இது நல்லா இதாகிடுச்சு. ஒரு நிமிஷம் கூட நம்ம விடக்கூடாது. விட்டோம்னா இந்த இடம் அப்படியே நல்லா கருப்பாக வந்துடும். இப்போ தண்ணி கொதிச்சிருச்சு, தூக்கி இதோட ஊற்றிடலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க இந்த குங்கும பூவையும் இது கூடவே ஊற்றிடலாம். தண்ணியில ஊற வச்சிருக்கோம், பாலில் வேணாலும் ஊற வச்சுக்கலாம். இது அப்படியே நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம கடைசி என்ன பண்றோம்னா, நம்ம கொஞ்சமா, அதாவது ஆயில் விட்டுக்கிறோம். 50 கிராம் அளவுக்கு ஆயில் விட்டுக்கிறோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா இது அப்படியே நல்லா நல்லா சொல்லண்டு சொல்லண்டு அப்படியே நல்லா இப்படி எடுத்து வச்சா டக்குன்னு உழுவும்ல, கரண்டியில ஒட்டிக்கிட்டு இருக்காம அப்படி வரணும்ல, அதுக்காக. இப்போ இது 5 நிமிஷம், அது ஒரு 2-3 நிமிஷம் அப்படியே மெதுவாக அப்படியே சிம்லேயே வச்சு அழகாக 2 நிமிஷத்துக்கு ஒருக்கா, 2 நிமிஷத்துக்கு ஒருக்கா, 2 நிமிஷத்துக்கு ஒருக்கா அப்படியே நல்லா கிண்டி விட்டு கிண்டி விட்டு எடுத்தீங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். பாருங்க, நல்லா வெந்துருச்சு, நல்லா வெந்துருச்சு. இதை நல்லா அப்படியே நல்லா சுத்தமாக அப்படியே சொலட்டி சொலட்டி எடுத்துட்டோம். பாருங்க, இப்போ நம்ம எடுத்து இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ எடுத்து வச்சிருக்க இந்த முந்திரி திராட்சை அதையும் சேர்த்து போட்டு நல்லா அப்படியே எல்லாத்தையும் சேர்ந்து கிண்டி விட்டு ஒரு அப்படியே ஒரு 5 நிமிஷம் அளவுக்கு அப்படியே வச்சிடலாம். நீங்கள் இனிமேல் எப்போ பரிமாறுறீங்களோ அதுக்கு முன்னாடி ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சுட்டு பரிமாறுனீங்கன்னா ஒரு அருமையான ஒரு இந்த பாருங்க, நீங்கள் இது எப்போ நீங்கள் பரிமாறுறீங்களோ அப்போ வரைக்கும் அப்படியே இருக்கும். கட்டி கட்டியாக கரண்டியில் ஒட்டாமல் அப்படியெல்லாம் எதுவுமே இருக்காது, அப்படியே இருக்கும். அப்படியே மூடி வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷம் கழிச்சு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அப்படியே வலு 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 வலுன்னு உங்களுக்கு நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். இதில் நல்லா பார்த்தோன்னே தெரிஞ்சிடும் எல்லாருக்குமே. எல்லாரும் சமையலில் கில்லாடிகள் தான். சில சில இது நிறைய வாட்டி செய்யும்போது பழகிடும். ஒன்று ஒன்று ஃபஸ்ட்டு செய்கிறது மிஸ்டேக்கு அடுத்தடுத்த வாட்டி வராது. அதனால தான் சொல்கிறேன். இப்போ நல்லா பார்த்தோன்னே தெரியுது உங்களுக்கு. ரவை வந்து ஃபஸ்ட்டே சர்க்கரையோட போட்டால் வேகுமா வேகாதா இந்த எந்த ஒரு பயமும் இல்லாமல் நல்லா வெந்துருச்சு. இதை மூடி வச்சிடலாம்.
பார்த்தீங்கன்னா இதை நம்ம எடுத்துடலாம். எப்படி இருக்குன்றதை பார்த்துடலாம். பெரிய கரண்டிங்க இது. நீங்கள் எந்த மாதிரி நீங்கள் எடுக்கிறீங்களோ அந்த மாதிரி அழகாக கரெக்டாக உங்களுக்கு வந்துடுங்க. இப்படி எடுத்து இப்படி இது பண்ணிட்டு ஃபங்க்ஷன் வீட்டுங்கள்ல எல்லாம் அதில் ஒட்டிக்குது, கரண்டியில் ஒட்டிடுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கவர் போட்டு அதில் எடுத்து வைப்போம். ஏன்னா பாலித்தீன் கவரில் போட்டு எடுத்தோம்னா நல்லா வலிக்கிட்டு வரும் அப்படின்லாம். நீங்கள் இந்த மாதிரி எல்லாம் செஞ்சீங்கன்னா அப்படிலாம் நீங்கள் அவ்வளோ கஷ்டம்லாம் படவே வேண்டாம். ரொம்ப அழகாக ஈஸியாக நீங்கள் எந்த கரண்டியில் எத்தனை வாட்டி எடுக்கிறீங்களோ எடுத்து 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 வச்சுக்கிட்டே இருக்கலாங்க. அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. இதோட கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.